Hello friends, welcome back to my YouTube channel. நாங்கள் வந்து இப்போது பரபரப்பாக ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டுருக்கேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிசப்ஷனுக்கு தான். ஸோ நேற்றைக்கு சண்டே நைன்டீன்த்து பசங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் லஞ்சுக்கு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரிஞ்சி மாதிரி தாளிச்சிட்டு கூட வந்து ரைத்தா. வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு கரெக்டாக ஒரு நாலு மணிக்கு நாங்கள் வந்து கார் எடுத்தோம். ரூட்லாம் பார்த்திங்கன்னா டிராஃபிக்லாம் இல்லை, கிளியராக தான் இருக்குது. எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி, எங்கள் அப்பாவுடைய ஊர் அது. அங்கே வந்து எங்கள் சித்தப்பா பொண்ணுக்கு கல்யாணம். பையன் பார்த்திங்கன்னா எங்கள் மாமா பையன். ஸோ ரெண்டு பேருமே நம்மளுக்கு வந்து ரிலேட்டிவ், அதனால் அவாய்ட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் அவங்களோட வீடியோ வந்து இன்விடேஷன் வந்து நான் வந்து Instagramமில் போஸ்ட் பண்ணேன். அது எனக்கு பார்த்திங்கன்னா த்ரீ எம் வியூஸ் போயிடுச்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இன்விடேஷன் பார்க்குறதுக்கு. எல்லோரும் பழசு பழசு அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுனால எனக்கு அது வந்து புதுசாக தெரிஞ்சுது. அதனால் நான் வந்து Instagramமில் போஸ்ட் பண்ணேன். இன்னமும் வியூஸ் போயிட்டு தான் இருக்குது எனக்கு அந்த வீடியோக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே எஸ்ஆர்எம் காலேஜ்லாம் க்ராஸ் பண்ணுறோம். நாங்கள் வந்து செங்கல்பட்டுலேருந்து மேல்மருவத்தூர் வழியாக போயிட்டோம். ஸோ டிராஃபிக்கே கிடையாது, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போனோம். வானம் கிளைமேட்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அது வந்து ஒரு ஒரு வில்லேஜ் மாதிரி இருக்கும் அந்த வந்தவாசின்றது. எங்களுடைய எல்லா நிறைய சொந்தக்காரங்கள்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. அப்புறம் நாங்கள் வந்து நாலு மணிக்கு வண்டி எடுத்தோம். அங்கே ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் போய் ரீச் ஆகிட்டோம். ரோடுலாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க. இதுதான் மாப்பிள்ளையோட வீடு. பக்கத்துலேயே எங்கள் பெரியப்பா வீடு. ஸோ உள்ளே கூப்பிட்டாங்க. உள்ளே போயிட்டு என்னுடைய பசங்கள்லாம் ரொம்ப வால் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே வெளியே வந்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து என்னுடைய பாட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த பாட்டி வந்து என்னுடைய எங்கள் அப்பாவுடைய சித்தி. அவங்க வீடு பார்த்திங்கன்னா ஓலை வீடு தான், அந்த காலத்து வீடு. ஆனால் உள்ளே போனோடனே செம்ம ஜில்லுன்னு இருந்ததுங்க. என்ன தான் பில்டிங் இருந்தாலும் ஓலை வீடு ஓலை வீடு தான். இவங்க தான் என்னுடைய பாட்டி. தாத்தா இல்லை, தாத்தா இப்போ தான் ரீசெண்டாக இறந்துட்டார். அப்படியே வெளியே வந்தீங்கன்னா இந்த இந்த பக்கம் பார்த்திங்கன்னா என்னுடைய அத்தை வீடு. ஸோ எல்லார் வீட்டுக்கும் ஒரு டூ மினிட்ஸ் போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ரிசப்ஷனுக்கு வந்துட்டோம். ரிசப்ஷன் வந்து மெயின்லேயே தான் இருந்தது. ஒரே பாட்டு, டான்ஸு, கச்சேரி எல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்டேஜ் ஏறி பொண்ணு மாப்பிள்ளைக்கு விஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம். நாங்கள் போன நேரம் வந்து எல்லாமே போயிட்டாங்க. வில்லேஜுன்றதுனால சீக்கிரம் கிளம்பிட்டாங்களா என்னன்னு தெரியல. நாங்கள் எட்டு மணிக்கு போனோம்.
அப்புறம் நாங்கள் பிரியாணி தான் போட்டிருந்தாங்க, சிக்கன் பிரியாணி. ஸோ பிரியாணியெல்லாம் சாப்பிட்டுட்டு ஃபோட்டோக்கெலாம் போஸ்ட் கொடுத்துட்டு நைட்டு கரெக்டாக ஒரு நைன் தேர்ட்டிக்கு வண்டி எடுத்துருப்போம். இங்கே வந்துட்டோம். டுவெல் டுவெண்ட்டி டுவெல் தேர்ட்டிக்கெலாம் இங்கே வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.